10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இந்த ஆண்டு இறுதியில் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பிரச்சாரத்தில் குடியரசுக் கட்சியும் ஜனநாயக கட்சியும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. கடந்த மாதம் 28ஆம் தேதி CNN செய்தி நிறுவனம் நடத்திய விவாத நிகழ்ச்சியில் தற்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் நேரடியாக மோதி காரசாரமான வாதங்களை முன்வைத்தனர். அப்போது ஜோ பைடனின் தடுமாற்றம் சர்வதேச அளவில் பேசு பொருளானது. அவருக்கு எதிராக சொந்த கட்சியிலேயே குரல் ஒலிக்க தொடங்கியது. மறுபுறம் இந்த அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில்தான் சனிக்கிழமை பென்சில்வேனியா மாகாணத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிற்கு பின் டொனால்ட் ட்ரம்ப் முகத்தில் இரத்தத்துடன் காட்சியளிப்பது, கையை உயர்த்தியபடி மக்களை நோக்கி கோஷமிடுவது, பின்னர் அவர் அமெரிக்க ரகசிய சேவை ஏஜென்ட்டுகளால் சூழப்பட்டு மேடையை விட்டு வெளியேறும் புகைப்படங்கள் அமெரிக்காவின் அரசியல் வரலாற்றில் இடம்பெறுவது மட்டுமல்லாது நவம்பர் மாதம் நடக்கவிருக்கும் அதிபர் தேர்தலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் தாமஸ் மேத்யூ குரூக்கை சம்பவ இடத்திலேயே அமெரிக்க ரகசிய சேவை ஏஜென்ட்டுகள் சுட்டுக் கொன்றனர். இந்த தாக்குதலை ஒரு படுகொலை முயற்சியாக கருதுவதாக அமெரிக்காவின் சட்ட அமலாக்க வட்டாரங்கள் கூறுகின்றன. ட்ரம்ப் மீது தாக்குதல் நடந்தவுடன் காதிலிருந்து ரத்தம் கசிய மக்களை பார்த்து கையை உயர்த்தியவாறே அவர் செல்லும் புகைப்படத்தை அவரது மகன் எரிக் ட்ரம்ப் பகிர்ந்து அமெரிக்காவுக்கு தேவையான போர் வீரர் இவர்தான் என்று பதிவிட்டார். டொனால்ட் ட்ரம்ப் மீது தற்போதுதான் இப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அவர் அமெரிக்காவின் அதிபராக இருந்தபோதே 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் லாஸ் வேகாஸில் நடந்த ஊர்வலத்தில் பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற மைக்கேல் ஸ்டீவன் என்பவர் போலீசாரின் துப்பாக்கியை எடுத்து ட்ரம்ப் மீது தாக்குதல் நடத்த முயற்சி செய்தார்.
2017ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ட்ரம்ப் மீது வேறொரு தாக்குதல் நடந்தது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பின் 2 மாதங்கள் கழித்து 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏசியான் உச்சி மாநாட்டில் பங்கேற்க சென்ற ட்ரம்பை ISIL பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த ஒரு நபர் படுகொலை செய்ய முயன்றுள்ளார். பின்னர் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ட்ரம்ப் மீது எந்த ஒரு பெரிய தாக்குதலும் நடைபெறவில்லை. தற்போது மீண்டும் தேர்தல் ஸ்பெஷலாக அவர் மீது தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்ற நபர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். இந்த சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே தொலைக்காட்சியில் தோன்றிய அதிபர் ஜோ பைடன் இது போன்ற அரசியல் வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமில்லை என்று பேசினார். மேலும் தேர்தல் பிரச்சார வேலைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க தனது பிரச்சார குழுவுக்கு உத்தரவிட்ட அவர், ட்ரம்புக்கு எதிரான அதன் தொலைக்காட்சி விளம்பரங்களையும் தற்காலிகமாக அகற்ற அறிவுறுத்தியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்புக்கு அனுதாப அலை வீசும் என்பதால் இந்த நேரத்தில் டொனால்ட் ட்ரம்பை தாக்குவது பொருத்தமற்றது என்று பைடன் தரப்பு நம்புகிறது. ஆனால் ட்ரம்பின் நெருங்கிய ஆதரவாளர்கள் சிலர் இந்த வன்முறைக்காக பைடனை குற்றம் சாட்டி வருகின்றனர். பைடனின் பிரச்சார உரைகள்தான் இந்த சம்பவத்திற்கு நேரடியாக வழிவகுத்தது என்று செனட்டர் JD வான்ஸ் கூறியுள்ளார். ட்ரம்ப் தரப்பின் துணை அதிபர் வேட்பாளராக செனட்டர் JD வான்ஸ் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்பட்டு வரும் சூழ்நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்க அரசியல் ஏற்கனவே ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும்போது இது போன்ற கருத்துகள் நிலைமையை மேலும் மோசமாக்கும் என பைடன் தரப்பு கூறுகிறது. உலகிலேயே யாரும் தொட முடியாத நாடு என்ற பிம்பத்தை அமெரிக்கா கட்டமைத்து வைத்திருக்கும் நிலையில் முன்னாள் அதிபர் மீது நடந்த இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் அந்த பிம்பத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது.